பணத்தாசை பிடிச்ச சுதாகர்கிட்ட இருந்தும் கஞ்சா போதையில் இருக்கிற நிதிஷ்கிட்ட இருந்தும் இனியா டைவர்ஸ் வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் எல்லாத்துக்கும் மனசில் நினைக்கிறத சமைச்சு கொடுத்துக்கிட்டு அம அம்சமாக ப ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் கவுன்சிலரும் வராரு. கவுன்சிலர் வந்து இப்படி செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு தன்னோட மனசில் இருக்கிறத செ செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அதே இது தப்பு தப்பாக சொல்லியும் பாக்கியா கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதை நல்ல விதமாக சாப்பிட்டு நான் எங்கள் அக்கா சமைச்ச மாதிரியே இருக்குது, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போகிறாரு. பாக்கியா இருந்துக்கிட்டு இதே மாதிரி நல்ல விதமாக வந்து சொன்னீங்கன்னா நான் நல்ல விதமாக நான் இருப்பேன், என்னைய கெட்டவளாக்கி பார்த்தீங்கன்னா நான் கெட்டவளாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறா. ஆமாம் சரி, இனிமேல் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு கவுன்சிலரு. இனியா வர இனியா வந்துட்டு அம்மா என்னை வேலைக்கு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றா. வந்து சரி சாப்பிட்டியா இல்லைன்னா இல்லை சாப் சாப்பிடல அப்படின்னு. சரி சாப்பிட்டுட்டு லஞ்சும் எடுத்துகிட்டு போ அப்படின்னு. எப்படி போவேன், கார் கொண்டு வந்திருக்காங்க, அனுப்பிச்சி விட்டாங்க, காரில் தான் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி ஃப்ரெண்டு கிட்டேலாம் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே பண்ணிவிட்டேன் எல்லாருமே சந்தோஷம்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஈவினிங் வந்து பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து வேலைக்கு கிளம்பிடுறா. கோபி வரா. வந்து பார்த்துட்டு இனியாம்மா எப்போ வந்தீங்க? இப்போ தான்ப்பா வந்தேன் அப்படின்னோடனே சரி என்ன கிளம்பியாச்சானே. ஆமாம் கிளம்பியாச்சு. எப்படி போகிறீங்கன்னா கார் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னோடனே சரி அந்த கார் ஓடு நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே பரவாயில்லப்பா சந்தோஷந்தான், நீங்கள் வந்தால் பேசிக்கிட்டே போகலாம், டைம் போகிறதே தெரியாது, சரி போகலாம் அப்படின்னா அந்த காரை நான் ரிட்டன் அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட கார்லேயே வேலைக்கு போகிறா இனியா. அடுத்த நாள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறப்ப நிதிஷ் க கதவை திறக்காமல் உட்காந்துட்டே காலிங் பெல் அடிக்கிறேன், எல்லாமே பண்ணி பார்க்குறேன், ஃபோன் அடிக்கிறேன், எதுக்குமே எடுக்காமல் இருந்துக்கிட்டா இனியா நின்றுக்கிட்டே கதவை தட்டி தட்டி பார்த்துட்டு ரொம்ப முடியாமல் அம்மா வீட்டுக்கு பாக்கியா வீட்டுக்கு கிளம்பிடுறா. பாக்கியா வீட்டுக்கு கிளம்புனோனையா அங்கே போய் பாக்கியா கிட்ட என் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டியான்னு பாக்கியா கேட்க, முடிச்சுட்டு வந்தாச்சும்மா, சரி இந்தா டீ போட்டு தரேன் டீயை குடின்ட்டு டீயை குடிச்சிட்டு சரி இன்றைக்கி ஒன்றும் நான் இங்கேயே இருந்துக்கட்டுமா அப்படின்னு. ஏன் அப்படின்னோடனே இல்லைம்மா சும்மா தான் உங்கள்கிட்ட இருக்கணும், உங்கள் கூட இருக்கணும், நீங்கள் சமைச்சதை சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே நிதிஷ் ஃபோன் எடுக்காததும் கதவை திறக்காமல் இருந்தது அந்த உண்மையெல்லாம் எதுவுமே சொல்லாமல் பாக்கியா கிட்ட மறைக்கிறா இனியா. சுதாகர் தான் எந்த இதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் அந்த இனியா வந்து அந்த தப்பு செஞ்சுட்டா. நீ வ சுதாகருக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது இப்போ சுதாகர் கேட்டை ஓப்பன் பண்ணியிருப்பாரோ என்னன்னு தெரியல. அந்த கே சுதாகருக்கு ஃபோன் பண்ணாமல் நிதிஷுக்கு ஃபோன் அடிச்சுட்டு அவள் வீட்டை விட்டு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போனது தப்பு தான். போய் ஃபேமிலியே எல்லாருமே நல்லா விதமாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. இங்கே நிதிஷும் அவங்க அம்மா சுதாகர் எல்லாமே இனியாவை காணான்ட்டு உட்காந்துட்டு சுதாகர் வந்து ம கோபிக்கு ஃபோன் அடித்து இனியா இன்னும் காண வரல அப்படின்னு சொன்னோன்னே இனியா இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்லாமல் கூட போகிறது என்ன ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நாங்களாம் இங்கே காணான்னு தேடிட்டுருக்குறோம், இவ்வளோ நேரம் வேலைக்கு போன பொ பொண்ணு இன்னும் வரலையே அப்படின்ட்டு இருக்கு, பதட்ட பதட்டத்தோடு இருக்கிறோம். அது எதுவுமே சொல்லாமல் ஜாலியாக அங்கே அவ இருக்கா பாரு, இதெல்லாம் இதை இந்த இந்த பழக்கத்தை தான் நீங்களாம் சொல்லி கொடுத்தீங்களான்னு சொல்லி கோபியை சுதாகர் திட்டுறான். கோபி இருந்துட்டு சாரிங்க மன்னிச்சுக்கோங்க, இந்த மாதிரி சொல்லாமல் வந்திருப்பான்னு எனக்கு தெரியாது, ஃபோனை இனியாட்ட கொடுங்க நான் பேசுகிறேன்னு சொல்லி சுதாகர் கேட்க, இல்லை இப்போ சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டாங்க, காலையில் நான் க கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பேச, நீங்கள் இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் இப்போவே கண்டிஷன் பண்ணி வைக்கலைன்னா ஒன்றும் நடக்காது, நீங்கள் சொன்னதுனால தான் நான் இந்த வேலைக்கே அனுப்பிச்சி விட்டேன், இப்படியெல்லாம் பண்ணால் என்ன அர்த்தம்னு சொல்லி சுதாகர் வார்ன் பண்ணுறாரு. ஈஸ்வரிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருது. ஈஸ்வரி வந்துட்டு என்ன இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணியிருக்குது, என்ன அங்கே ஏதாச்சும் பிரச்சனையா என்னன்னு தெரியல, அங்கே சொல்லிட்டுலாம் வரணும், நம்ம அப்படியே கேட்டதுக்கு சொல்லிட்டு தானே வந்தேன்னு சொல்லி சொன்னேன், இதெல்லாம் தப்பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் கோபியும் திட்டிகிட்ருக்காங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் பார்க்குறப்ப இனியா அவங்க அம்மாவை க கட்டி பிடிச்சிட்டு நல்லாவே தூங்கிட்டுருக்குறா, இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கோபி வந்துடுறாரு. காலையில் போய் காலையில் இனியாட்ட பேசிக்கலான்ட்டு இருக்கா. காலையில் எந்திரிச்சோடனே பாக்கியா டீ கொண்டு வந்து ஈஸ்வரிக்கு கொடுக்குறப்ப அவள் பாக்கியா பாக்கியா கிட்ட இனியா என்ன பண்ணுறான்னு சொல்லி, இனியா இப்போ தான் எந்திரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு, இனியா என்ன வேலை பண்ணான்னு உனக்கு தெரியுமாண்டி, என்ன பண்ணா அப்படின்ட்டு வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் இங்கே வந்திருக்கிறா, ஆனால் நம்ம கேட்டதுக்கு சொன்னான்னு சொல்லிட்டா. இப்போ வந்து மா சம்மந்தி வீடு ஃபோன் பண்ணி கேட்டாங்க நைட்டு. நாங்கள் சரி வந்து பார்க்குறப்ப நல்லா தூங்கிட்டு இருந்தேன், இந்த பொண்ணு ஏன் இந்த ஒரு பழக்கம் பழகிட்டுருக்குறான்னு சொல்லி ஈஸ்வரி இனியாவை திட்டி இனியாவை திட்டிக்கிட்டு பாக்கியா கிட்ட திட்டிகிட்ருக்குறா. போய் பாக்கியா நீ அவளை இனியாவை கூட்டிகிட்டு வா, நான் அவகிட்ட பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட சொன்னானே. ஆனால் இனியா பக்கத்தில் இருக்கிற உண்மையான நியாயத்தை யாருமே கேட்காம இனியாவை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அந்த சைக்கோ நித்திஸு க ஃபோன் பண்ணியும் எடுக்கலை, கதவை தட்டியும் எடுக்கலை, காலிங் பெல் அடிச்சும் எடுக்கலை. அப்படி அந்த உண்மை வந்து இனியாவுக்கு மட்டும்தான் தெரியும். இனியா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கா. யார்கிட்ட சொல்லி மனசில் இருக்கிற கவலையெல்லாம் தீர்த்துக்கிறதுங்கிறதே தெரியல. ஆனால் இனியா வந்து அந்த சைக்கோ நிதிஷ்கிட்டேருந்து டைவர்ஸ் வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.